வணக்கம், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல, ஐயப்பனுக்கும் உகந்த விசேஷமான மாதம்தான். மாலை போடுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளோ ஒரு விசேஷமான காலம். காவிரியில் நீராடுறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான். கார்த்திகை பரணி தீபம், பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார். குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார். அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை. குரு வந்து மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு அவர் வந்து என்ன ஆகிறார்னா கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார். மிக விசேஷமான காலம். இந்த க ஓம் என்ற பிரணவ மந்திரம், ஓம் நம்ம சொல்றோம் பாருங்க, பிரணவ மந்திரம், அது உருவானது பார்த்தீங்கன்னா இந்த விஷாக நட்சத்திரம் தான். விஷாக நட்சத்திரத்தில் உருவானது தான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம். நம்ம சொல்றோம் இல்லையா, ஓம் முருகப்பெருமானை போற்றி, ஓம் காளியம்மா காளிகாம்பா தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீம் முத்துமாரியை போற்றி, எவ்வளோ மந்திரங்கள் சொன்னாலும் அந்த மோம் ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விஷாக மந் விஷாக நட்சத்திரத்தில் தான். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கைஷிக ஏகாதேசி, கைஷிக ஏகாதேசி கார்த்திகையில் வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு. பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ, என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும். இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைஷிக ஏகாதேசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதேசி என்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும். மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பரணி நட்சத்திரம், பரணி தீபம். திரு அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திரு கார்த்திகை தீபம் அன்று ஏற்றுவாங்க. வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு குத்து விளக்கை வந்து தெருவில் ஏற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு பார்த்தோம்னா ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு இருக்கும். குத்து விளக்கு வீட்டில் தான் இருக்கணும், ரோட்டுக்கு வரக்கூடாது. புரியுதுங்களா? வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளே தான் குத்து விளக்கு இருக்கணும். தீபம் அகல் தீபத்தை ஏற்றுங்க. பஞ்சபூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம் தான்.
அந்த அகல் தீபத்தை ஏற்றும் போது அந்த பஞ்சபூதங்களுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பஞ்சாத்திர தீபம். இந்த மூன்று நாட்களிலும் பார்த்தீங்கன்னா, அதாவது மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி. அதாவது நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வாய தீபம், அஞ்சாம் தேதி பஞ்சாட்சர தீபம். இந்த மூன்று நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு. கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான். ஆம், நம்ம சொல்கிறோம் அஸ்வினி பரணி, அஸ்வினி பரணின்னு கார்த்திகைன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அஸ்வினிலாம் கிடையாது, கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம். நம்ம அந்த பலனுக்காக அந்த மேஷத்தில் வர்றதுனால அஸ்வினி பரணின்னு நம்ம சொ சொல்லிக்கிறோம். அவ்வளோதான் விஷயமே. நிறைய பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம். அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு. சூரியனுடைய நட்சத்திரம், அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான். மேஷத்தில் நம்ம வரத்தொட்டு அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். சரி, இப்போ வந்து பலனை நம்ம பார்ப்போம். மகர ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ப மாதம் கார்த்திகை மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா மிக அற்புதமான ராசி தாங்க உங்களுக்கு. இப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை மாதம் குரு வக்ர பெயர்ச்சி அடைகின்றார். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல குரு, சிம்மத்தில் கேதுவும் கடகத்தில் குரு, துலாமில் சுக்கிரனும் விருச்சிகத்தில் சூரியன் புதன் செவ்வாய் ஆட்சி பலமாக அமைஞ்சிருக்கிறது மிக சிறப்பு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, எட்டாம் இடத்துல கேது வருகிறாரு, இடர்பாடுகள் வருமா அப்படின்னா இடர்பாடுகள் வர ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ரெண்டாம் இடத்துல ராகு வந்து கும்பத்தில் இருக்கும்போது அது வந்து ராகு தோஷமாக எடுத்துக்க வேண்டாம், கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு தான் வரும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது கும்பத்தையும் பார்வை செய்வார். பொதுவாக ராகு வந்து அட்டகாசமானவர், ஆர்ப்பாட்டமானவர். செல்வ நிலையை உயர்த்துபவரும் ராகு தான். அதனால தான் அவருக்கு யோகக்காரகன் சொல்கிறோம். பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றக்கூடியவர் தான் கேது. அதனால தான் அவர் ஞானக்காரகன். அப்போ அதுதான் சொல்கிறாங்க, பத்தில் வந்து ஒரு பாவியாது இருக்கணும்னு சொல்கிறது அதுக்கு தான். பத்தில் ஒரு பாவியாது இருந்தால் அந்த தொழில் வழியை கூடும்.
மகரத்தில் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வருகிறார், மூன்றாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருப்பதும் சிறப்பு தான். ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, முப்பதுக்கு மேலே ஆயிடுச்சு, திருமணம் தடை தாமதம் அடைஞ்சுன்னு இருக்கு அப்படி என்று நீங்கள் நினைச்சிருக்குன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அதுக்குரிய வழி பிறக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்படி வந்து அலைன்ஸ் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த வரன் முடிஞ்சிடுச்சுன்னா அந்த இந்த மாதத்திலேயே கார்த்திகை தை மாதத்திலேயே வளர்பிறையிலேயே திருமணம் செய்வது நல்லது. பொதுவாகவே இந்த மகர ராசிக்களை வளர்பிறை முகூர்த்தம் சுப முகூர்த்தங்க. வளர்பிறை முகூர்த்தம் மிக சுப முகூர்த்தம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு அற்புதமான காலம் சொல்லுவாங்க. செவ்வாய் வெறுவாய், செவ்வாயில வெறுவாயில கிட மங்களகாரகன். இவர்களுக்கு ராசியில தான் செவ்வாய் உச்சம் அடைகிறார். இவர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பணம் வரக்கூடிய நாள், கடனை அடைக்கக்கூடிய நாள், செல்வ வளத்தை அதிகப்படுத்தக்கூடிய நாள், புதிய முயற்சிகளை ஈடுபடக்கூடிய நாளாக இவர்களுக்கு இயற்கையாக அமையும். நல்லா நோட் பண்ணி பாருங்க. இந்த மகர ராசிக்காரங்க அத்தனை பேருமே ஏதோ ஒரு காரியத்துக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கிளிக் ஆகிடும். பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு வருவது மிக சிறப்பு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரன்கள் தட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வரன் பார்க்கக்கூடிய பாக்கியம், முடியக்கூடிய பாக்கியம் வந்துவிடும். மாணவர்கள் படிப்பில் வந்து கவனத்தை செலுத்தணும். உத்தியோகர்கள் பார்த்தீங்கன்னா கவனமுடன் உங்களுடைய உத்தியோகத்தை தக்க வச்சுக்கிறது நல்லது. எப்போ அப்படின்னா இந்த மாதம் மட்டும் இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே கவனமாக இருக்கிறது நல்லது தான். எதிர்பார்த்த இலக்கை அடைத்து விடுவீர். பெரும்பாலும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அலைச்சல் கொஞ்சம் உத்தியோகத்தில் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். காரணம் என்னன்னா இப்போ அதிகமாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டில் வந்து கேதுவும் இருக்கின்றார் இல்லையா, அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும் தான். ஆனால் எந்த அளவிற்கு நீங்கள் அலையிறீங்களோ அந்த அளவுக்கு உரிய வருமானம் தந்துவிடும். வியாபாரத்திலும் நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி தந்துடும். வியாபாரமும் நல்ல ஒரு வளர்ச்சி பெறும். இது வரைக்கும் எட்டி பார்க்காத உங்களுடைய இலக்கை அடைந்து விடுவீர். இந்த மார்க்கெட்டிங் தொழிலில் பண்ணுறவங்க, ஆன்லைன் ஊடகத்தில் பணிபுரிகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த இலக்கு கிடைச்சிடும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் கலை சம்பந்தப்பட்ட தொ தொழிலில் இருக்கிறவங்க மதிப்பு மரியாதை உயர்ந்து விடும். அரசு பிரமுகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய் வாய் நிதானம் ரொம்ப தேவை. தேவையில்லாத பிரச்சனைகள் யாரையோ விமர்சனம் பண்ணி எதுவும் நீங்கள் சிக்கிக்க வேண்டாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் யாரோ ஒரு தலைவருடன் பின்புலமாக இருந்து செயல்பட்டு மாட்டிக்கின்றவங்களும் பார்க்குறோம். தேவையில்லாத விஷயங்கள் வேண்டாம். எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க, இல்லைன்னா விலகிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வந்து யாருக்காகவும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாதீர். அப்படி ஏற்றுக்கிறீங்கன்னா முழு பொறுப்பு நீங்கள் தான். காப்பாற்றுறதுக்கு வந்து எனக்கு தெரியாதுன்ட்டு அவங்க கையை விரித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஆளுமை மிக்கவர்கள். அரசு பிரமுகர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடிவிடும். வாய் நிதானம் மட்டும் தேவை. யாரை பற்றியும் விமர்சனம் கூடாது. கூடா நட்பு கேடு தரும் என்பதை போல நண்பர்கள் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், யார் குழி பறிக்கிறாங்கன்னு காட்டியும் கொடுத்துடுவார்.
சில விளைவுகள் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. ஒழுக்கம் ரொம்ப தேவை. இந்த மகரம் சனி பகவான் பர்ஃபெக்டானவர், குரு வேற உச்சம், அவர் வேற நேர்மையானவர் அப்படின்னா காட்டியும் கொடுத்துடுவார். சூரியனை போன்று மாட்டியும் விட்டு அசிங்க அவமானத்தை கொடுத்து விடுவார். மாணவர்கள் வந்து படிப்பில் ரொம்ப நிதானம் தேவை. தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட வேண்டாம். ஒழுக்கம் ரொம்ப அவசியம். கல்வி ஸ்தானத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் பயன்படக்கூடிய ஆசிரியர்கள், மத போதகர்கள், பிர இந்த மாதிரி பிரசங்கம் செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக நடந்துக்கிறது நல்லது. நேர்மையுடன் செயல்படுறது நல்லது. எதாக இருந்தாலும் வெளிப்படையாக இருந்தால் நல்லது. தேவையில்லாத விஷயங்கள் தலையீடு வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உழைப்பு அதிகமாகிடும், மதிப்பு மரியாதையும் அதிகமாகிடும். ஒரே விஷயம் என்னென்னா எல்லா விஷயத்திலும் நிதானம் கவனமுடன் செயல்பட்டாலே வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிவிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் வந்து அக்கறை மிகுந்த எடுத்துக்கிறது நல்லது. யாரையும் எதிர்பார்த்து பொதுவாகவே வாழக்கூடாது. அதே போல் எதிர்பார்ப்புன்னு ஒன்று வச்சுக்க வேண்டாம். பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு மாற்றங்கள் தந்துவிடும். கூட்டு குடும்பம் இவர்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை தந்துவிடும். அதே போல் கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூமி பாக்கியம் தருவதற்குரிய அமைப்பு உண்டு. சகோதரனுடைய ஒற்றுமை பலப்படும். சகோதரனுடைய ஒற்றுமை பலப்படும். பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் மிக அதிகமாக இந்த மாதத்தில் கார்த்திகையில் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இறை வழிபாடு மிகுந்த அன்பை ஆனந்தத்தை தரும். இந்த காலகட்டத்தில் இவங்களுக்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னா அன்னதானம் செய்யக்கூடிய திருக்கோயில்களை உங்களால் முடிஞ்ச அன்னதானம் செய்வதும், வயதான பசுக்களுக்கு இந்த கோசாலையில் வயதான பசுமாடுகள் உடம்பு சரியில்லாமல் இருக்குதுன்னா அவங்களால முடிஞ்சது ஒரு நாள் உணவு தானம், அது காசாகவோ பணமாகவோ அல்லது பராமரிப்பாளர்களோடோ கோசாலையில் இருக்கக்கூடிய ஒரு நாள் பசுவிற்கு உணவு உங்களால் முடிஞ்ச தானம் செய்வதும், வயதானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் செய்வது மிக அற்புதமான பலனை தந்துவிடும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.